அம்மா டான்ஸ் ஆடு காமி, டான்ஸ் ஆடு. இப்படிதான் டான்ஸ் ஆடணுமா? டான்ஸ் ஆட சொன்னால் சுத்துற. மயக்கம் வரப்போகுது அம்மா, மயக்கம் வரப்போகுது. ஐயோ உக்காந்துக்கோ உக்காந்துக்கோ, கீழே குச்சா குச்சா, கீழே உட்காரு உட்காரு உட்காரு, மயக்கம் வருது. ஆ இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா. ஐஸ்மா இங்கே வா. ஒரு வயசில் உன் பிறந்த அதுக்கு வந்துச்சும்மா அந்த கே துணி. உனக்கு ரெண்டு வயசே ஆகுது, இப்போ தான் வந்து போடுற மாதிரி இருக்குது. சாமியெல்லாம் தொட்டு கும்பிட்டாச்சா? ஐசு டான்ஸ் ஆடு. ம் தொட்டு தொட்டு பார்க்குற ட்ரெஸ்ஸை. வா வா போகலாம், உள்ளே போகலாம் வா. அம்மாவுக்கு வேலை இருக்குது வா. இன்னும் நிறைய புது ட்ரெஸ் காமிக்கிறேன் வா. புது ட்ரெஸ் நிறைய உனக்கு போட்டு போட்டு அழகு பார்க்கலாம். கீழே பாரு பள்ளம். வா உள்ள வா உள்ள வா உள்ள வா போகலாம் உள்ள போ. ம்.